திருப்புகழ், திருக்காளத்தி சிதம்பரம் by Arunagirinathar, read by Ramani. This is a Ramani Audiobooks recording. அருணகிரிநாதர் திருப்புகழ், ஒலி நூலாக்கம் Ramani. திருக்காளத்தி, பாடல் நானூற்று நாற்பத்து ஆறு. சரக்கேறித்த தனதத்த தனநாதந்த தனதத்த தனநாதந்த தனதத்த தனநாதந்த தனதனாம். சரக்கேறித்த பதி வாழ் தொந்த பரி காயத்திற்பரி ஓடைந்து சதிக்காரர் புக்கூலை மேவிந்த செயல் மேவி சலித்தே மெத்தச் சமோ சரம்பொற்சூகித்தே சுற்றத்தவரோடு இன்பத்தழைத்தே மெச்சத்தைய ஓடிந்த கூடி வேணி குரக்கோணத்திற்கழு நாயுண்பக் கோழிக்கே வைத்து சவமாய் நந்தி குடிர்க்கே நத்திப் பழுதாய் மங்கப்படுவேனை குறித்தே முத்திக் குமராவென்பத் தடத்தே பற்றிச் சகமாயம் பொய்க்கோலக்கால் பெற்றச் சீவ ஞானம் பொற்கேழல் தாராய். புறக்காடற்று பொடியாய் மங்கக் களைச்சாபத்தைச் சடலானுங்கப் புகை தீபற்றப் புகழோர் அன்புற்ற அருள்வோனே. உடைத்தே எட்டு திசையோர் அஞ்சத் தனிக்கோலத்துப் புகுசூர் மங்கப் புகழ் போர்ச்சத்திக் கிரையானந்தத் தருள்வோனே. திருக்காணத்திற் பரிவோடந்த குரக்கோலத்துச் செயலாளஞ்சத் திகழ்ச்சீரத்திக் கழல்வாவென்ப போனர்வோனே. சிவப்போருக்குக் கடையேன் வந்துட்பூகச் சீர்வைத்துக் கோடு ஞானம் பொற்றீரு காளத்திப்பதி வாழ்கந்தப் பெருமாளே. நானூற்று நாற்பத்தி ஏழாம் பாடல். சிரத்தானத்தி திருக்காளத்தி. தனதாதத்த தனதான தனதாதத்த தனதான சிரத்தானத்திற்பணியாதே செகத்தோர்வற்றைக் குறியாதே வருத்தாமற்றொப்பீலதான மலர்த்தாழ் வைத்தெத்தனை ஆழ்வாய் நிறுத்தாகத் தத்துவ நேசாம் நினைத்தார் சித்தத்தூரை ஓனே திருத்தாள் முத்தற்கள்வோனே திருக்காளத்திப் பெருமாளே. நானூற்று நாற்பத்தி எட்டாம் பாடல்.
Sample complete. Ready to continue?